பொதுவாக இந்த வீடியோ வந்து நம்ம வந்து மூணு டைப்பாக பிரிச்சுருக்கிறோங்க. இதில் வந்து ஃபஸ்ட் டைப் பார்த்தீங்கன்னாக்கா, பொதுவாக வந்து பத்தாயிரரூவா ஐயாயிரரூவா இந்த மாதிரி முதலீடு இருக்குது. நான் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நான் எதையாவது வந்து ஒரு சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் மாதிரி ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உண்டான ஒரு பதிவாகவும், ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து ஏதாவது ஒரு கடை வைக்கணும், கடை வச்சு வந்து இது மாதிரி பல பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உண்டான ஒரு பதிவும், மூணாவதாக பார்த்தீங்கன்னாக்கா பொதுவாக இன்றைக்கி நம்மளில் பல பேர் வந்து வீட்டில் வாகனம் இல்லாமல் இல்லைங்க. இந்த வாகனங்களை வந்து நம்ம ஆல்ரெடி வந்து பழைய டைப்பில் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருப்போம், இல்லாட்டி வந்து வாஷிங் சென்டரில் கொடுத்து வாஷ் பண்ணிக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத தொகுப்பு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னாக்கா பிஸ்னஸ் அண்ட் மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட தகவலை தான் நம்ம ஒளிபரப்பிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் ஃபோர் வீலர் வச்சுருக்கவங்க கண்டிப்பாக வந்து வீட்டோடையோ அல்லது டெய்லி வந்துட்டு போகிற மாதிரியோ வந்து டிரைவர்ஸ் வச்சு தாங்க வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பாலானோர் வந்து ஒன்று செல்ஃபாகவே வந்து டிரைவ் பண்ணிக்கிறாங்க. அப்படி இல்லைன்னாக்கா தேவை இருந்துச்சுனாக்கா ஆக்டிங் டிரைவர்ஸில் வந்து கூப்பிட்டு இந்த மாதிரி அவங்க வந்து கார்களை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்திதாங்க பொதுவாக வந்து நார்த் இந்தியன்ஸ் வந்து இங்கே சென்னையில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வந்து இந்த ஒரு பிஸ்னஸ்ஸு அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு பெரிய பெரிய விஐபிஸ் ஏரியாஸாக இருக்கட்டும், அதிக கார்கள் உள்ள ஏரியாவை சூஸ் பண்ணிக்கிறாங்க. சூஸ் பண்ணிட்டா அந்த இடங்களில் போய் ஒரு காருக்கு வந்து நாங்கள் வந்து டெய்லி வந்து அதை ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சும்மா வந்து லைட்டாக வந்து தொடச்சி கிடச்சி எல்லாம் க்ளீன் பண்ணி விட்றது, அது மாதிரி மாதத்துக்கு ஒரு தடவை வந்து வாஷ் பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு சில இது எக்ரிமெண்ட் இது மாதிரி எல்லாம் பேசிக்கிறாங்க. பேசிட்டு இதை வந்து தினமுமே வந்து ஒரு ரெண்டு பேர் மட்டும் சேர்ந்த மாதிரி ஒரு நாளைக்கு இருபது காரு பத்து காரு இந்த மாதிரி வந்து கம்பல்சரி வந்து காலையில் ஒரு ஆறு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே வந்து இந்த டியூட்டியை முடிச்சிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் வந்து தாராளமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு காருக்கு மாதத்துக்கு நீங்கள் கம்மி கம்மின்னு சார்ஜு ஒரு ஐநூறுரூவா பண்ணாலும் சரிங்க, ஐநூறுரூவாண்டாலும் வந்து உங்களுக்கு நான் இது வந்து குறைஞ்சபட்சம் சொல்கிறேன், அதிகபட்சமாக எவ்வளோ வேண்டாலும் இருக்கலாம், ஐநூறு இருக்கலாம், ஆயிரம் இருக்கலாம், ரெண்டாயிரம் இருக்கலாம். அது அவங்கவுங்க ஏரியாவை பொறுத்து, அவங்கவுங்க பேசக்கூடிய திறமையை பொறுத்து, அவங்க செய்யக்கூடிய வேலையை பொறுத்தது அந்த அமௌண்ட்டு வரும். இப்போ நீங்கள் அந்த மாதிரி வந்து ஒரு கம்பல்சரி வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு பத்து கார் அப்படிங்க போகும்போது வந்து மாதத்துக்கு ஒரு அமௌண்ட்டை நீங்கள் பேசி, ஒரு உதாரணத்துக்கு ஒரு ரெண்டாயிரரூவா பேசுகிறீங்க, ஒரு ஆயிரரூவா பேசுகிறீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு இருபது காரை கம்பல்சரி நீங்கள் காலையில் ஆறு மணிலேருந்து ஒரு ஒம்பது, அதிகபட்சம் ஒம்போதரை இந்த டயத்துக்குள்ளே நீங்கள் இருபது காருகளை ஒரு ரெண்டு பேர் சேர்ந்துக்கிட்டோ அல்லது சிங்கிளாகவே உங்களால் முடிஞ்சாலோ ஒரு அதாவது வாஷ் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக வந்து மாதத்துக்கு பார்ட் டைம் ஜாப்பாக கண்டிப்பாக வந்து ஒரு இருபதனாயிரரூவா சம்பாதிக்க முடியுங்க. இந்த ஒரு பிஸ்னஸ் ஆல்ரெடி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ இதை வந்து நீங்கள் எப்படி பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பொதுவாக வந்து வெறும் வந்து காரை மட்டும் சும்மா வந்து நம்ம டெய்லி வந்து தொடச்சி விட்றது அப்படின்னாக்கா அதுக்கு வந்து மாதத்துக்கு ஒரு அமௌண்ட்டு மாதிரியும், அதே வந்து டெய்லி வந்து சும்மா வந்து தொடச்சி விட்டு வாரத்தில் ஒரு நாள் வந்து வாட்டர் வாஷோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்றா அதுக்கு ஒரு சார்ஜஸ் மாதிரியும், இல்லை மாதத்தில் ஒரு தடவை வாட்டர் வாஷ் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு சார்ஜஸ் மாதிரியும் நீங்கள் இதை வந்து பிரிக்கணும். நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய அமௌண்ட்டுகளை வந்து நீங்கள் போட போகும்போது கண்டிப்பாக வந்து இந்த பிஸ்னஸ் வந்து உங்கள் நீங்கள் இருக்கக்கூடிய ஏரியாவில் ஒரு பத்து கார் இருந்தால் கூட போதுங்க. அந்த பத்து காரை வச்சு உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு பிஸ்னஸை உங்களால் வந்து மாற்ற முடியுங்க.
செகண்டாக பார்த்தீங்கன்னாக்கா car washing centre, two wheeler washing centre தாங்க. இது வந்து எப்படி வைக்கிறாங்க? பொதுவாக நம்மளே ஆல்ரெடி எல்லா இடத்துலையும் நம்ம வண்டிகளை வந்து வாஷ் பண்ண விட்ருப்போம், அது நம்ம பார்த்துருப்போம். அந்த மாதிரி ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து செலக்ட் பண்ணி பொதுவாக வந்து கடைகள் இல்லாத இடத்துல வச்சோம்னா கொஞ்சம் நம்மளுக்கு ஓடும். ஏன்டா இன்றைக்கி மக்கள் வந்து ரொம்ப தூரம் வந்து பயணம் பண்ணி ஒரு வேலையை செய்யணுங்கிறது வந்து எல்லாத்துக்குமே இன்றைக்கி வந்து ஒரு கஷ்டமாக இருக்குது. அதனால் நியரஸ்ட்டாக எது இருக்கோ அங்கே பெஸ்ட்டாக வந்து நம்ம பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி மக்களுடைய விருப்பங்கள் ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து இல்லாத இடங்களில் பொதுவாக car washing centre, two wheeler washing சென்டரோ இல்லை, ஆனால் அந்த இடத்துல வந்து தேவை அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடங்களில் நீங்கள் வைக்கலாம். இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டும் கொஞ்சம் கூடுதலாகவே தாங்க பிடிக்கும். ஏன்னா கார் வாஷிங் சென்டர் வைக்கணுன்னாக்கா அந்த இடத்துல வாட்டர் ஸ்பெஷாலிட்டி கண்டிப்பாக வேணும். அதுக்கடுத்து மற்றபடி ஸ்பேஸ் வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த மாதிரி இதுகளை வந்து நம்ம பண்ண முடியும். அப்படி இல்லை வெறும் டூ வீலர் சென்டர் மட்டும் வைக்கணுன்னாக்கா ஒரு சின்னதாக கடை இருந்தால் போதும். ஆனால் அங்கேயே வந்து தண்ணிக்கு உண்டான அனைத்து வசதிகளும் இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த டூ வீலர் வாஷிங் சென்டர் வைக்க முடியும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வேறு இந்த பிஸ்னஸை இந்த வாஷிங் இதை வந்து நம்ம எப்படி கொண்டுட்டு போக முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பொதுவாக வந்து எத்தனையோ ஸ்கூல், காலேஜு, இது இல்லாமல் பெரிய பெரிய கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து பத்து லாரி, இருபது லாரி, ஐம்பது லாரி, அதே மாதிரி பஸ்ஸஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பத்து பஸ், இருபது பஸ், இந்த மாதிரி வந்து நிறைய வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி ஆளுகள் ஆட்களை வந்து நிறுவனங்களை வந்து நம்ம தேடி கண்டுபிடிக்கணுங்க. தன் கண்டுபிடிச்சி அங்கேயும் வந்து நம்ம என்ன செய்யணுண்டாக்கா, சார் நம்ம வந்து உங்களுடைய அனைத்து வாகனங்களை வந்து நாங்கள் வந்து வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி பராமரிக்கிறது எங்களுடைய பொறுப்புன்னு சொல்லிவிட்டு நீங்கள் அந்தந்த வாகனங்களுக்கு தகுந்த மாதிரி வந்து அதுக்கு என்னென்ன செலவுகள் இருக்குது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து பொதுவாக வந்து கார் வாஷ் பண்ணணுண்டாக்கா சும்மா பண்ணிட முடியாது. வெறும் தண்ணி அடித்து கொடுத்துட்டு நம்ம காசு வாங்கிட்டு வர முடியாது. கண்டிப்பாக வந்து அதுக்கு வந்து சோப் ஆயிலோ அல்லது லிக்விடு இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்களை வந்து நம்ம வந்து அதுக்கு கூட வந்து சேர்த்து அதை வந்து பளிச்சுன்னு கழுகணுண்டாக்க வாஷ் பண்ணுறதுக்கு உண்டான மெட்டீரியல்ஸ்லாம் நம்ம கண்டிப்பாக வாங்கணும். அந்த மாதிரி வாங்கி எல்லாமே இது பண்ணி க்ளீன் பண்ணி ஒரு கார் வாஷிங் சென்டர் பஸ்ஸில் இதெல்லாம் எப்படி பண்ணுறாங்க, பஸ்ஸாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும் எப்படிலாம் க்ளீன் பண்ணுறாங்க, அந்தளவுக்கு தரமான முறையில் அவங்க இடத்துலையே நம்ம போய் பண்ணி கொடுக்க போகும்போது வந்து தாராளமாக வந்து நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஆர்டர் கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா பொதுவாக வந்து இன்றைக்கி எத்தனையோ பேர் வந்து ஒன்று வேலை வந்து உடனே நடக்கணும்னு நினைக்கிறாங்க. அதை விட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா எந்த ஒரு பொருளையும் வந்து அவங்க கண்ணு முன்னாடி ஒரு ரிப்பேர் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு எந்த ஒரு வேலையாக இருக்கட்டும், ஒரு நம்ம ஃபாஸ்ட் ஃபுட்டில் போய் ஒரு ரைஸ் ஆர்டர் சொன்னால் கூட நான் அந்த இதை நின்று அவங்க போட்டு பார்க்க முடிக்கிற வரைக்கும் நம்ம கண் வந்து அசைகிறதே இல்லைங்க. வேறு இடத்துக்கு எப்படி போடுறாங்க, என்ன பண்ணுறாங்க, அந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு இயல்பாக நம்மளுக்கு மாறிக்கிட்டு இருக்குது. அவங்க கண்ணு முன்னாடியே அவங்களுக்கு வந்து வேலையை செஞ்சு கொடுக்க போகும்போது தாராளமாக வந்து நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஆர்டர்ஸ் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. பொதுவாக வந்து புதுசில் வந்து ட்ரை பண்ணால் கஷ்டம்தான், எல்லோரும் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. ஆரம்பத்தில் வந்து ஒரு சின்ன சின்ன நிறுவனங்கள் வேணால் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம். ஒரு ரெண்டு வண்டி, மூணு வண்டி, அஞ்சு வண்டி இந்த மாதிரி இருக்கிறவங்க. ஏன்டா இப்போ பொதுவாக வந்து டிரைவர்ஸ்னால் அவங்க டிரைவருடைய வேலையை மட்டும்தான் பார்ப்பாங்க. அதே மாதிரி கிளீனர்லாம் இன்றைக்கி பெரும்பாலும் கிடையவே கிடையாது. அப்படிங்கும் போகும்போது இந்த வாகனங்களை வந்து ரிப்பே வாஷ் பண்ணுறதுக்குங்கிற ஒரு பிரச்சனை வந்து எல்லாத்துக்கும் நிறைய இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. அதனால் இந்த ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி சென்னையில் நடந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒன்றும் பல இடங்களில் நடக்குதா என்னங்கிறது தெரில. அப்படி நடந்தாலும் நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இது மற்றவங்களுக்கும் வந்து ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பாக இருக்கும். அதனால் வந்து நம்ம ஏரியாவில் அதிகப்படியான வாகனங்கள் இருக்குது, நம்ம இதை செய்யலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னாக்கா தாராளமாக இந்த மாதிரி பிஸ்னஸ் வந்து நீங்கள் செய்யலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பொதுவாக வந்து ஆல்ரெடி நம்மள்ட்ட எல்லாத்துலேயுமே வந்து வாகனங்கள் இருக்குது. அந்த மாதிரி வந்து ஓன் வெஹிக்கிளை வச்சுருக்கிறோம். நம்ம வந்து வாஷிங் சென்டரில் கொடுத்து வாஷ் பண்ணாமல் நம்மளாவே கா கார் வாஷாக இருக்கட்டும் அல்லது டூ வீலர் வாஷாக இருக்குது நம்ம பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா தாராளமாக வந்து பண்ணிக்கலாங்க. ஏன்டா ஒரு சிலர்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா வீட்டுக்கு வந்து நாலு வண்டி அஞ்சு வண்டி இருக்கும். ஓ எல்லா வண்டியும் வந்து கொண்டு போய் கொடுத்து பண்ணணும்டா, அதுக்கு ஒரு அமௌண்ட் ஆகும். அதனால் சரி நம்மளே பண்ணிக்கலாம், வீட்டில் நம்மளுக்கு டைம் இருக்குது, வாரத்தில் ஒரு நாள் வீக்லி டைம்ஸ் இருக்குது, அந்த மாதிரி இதில் பணமும் சேவ் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக வந்து செல்ஃபாக வந்து வாஷ் பண்ணுறதுக்கு வந்து தாராளமாக வந்து நம்ம பண்ணிக்கலாங்க. அதுதாங்க இந்த வீடியோவுடைய மூணாவதான சாராம்சம். இப்போ இந்த மிஷினரிஸ்லாம் எங்கே கிடைக்கிது கார் வாஷ் பண்ணக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஈரோட்டில் இருக்கக்கூடிய ஸ்வாத் என்டர்பிரைசஸில் தாங்க இந்த மிஷினரிஸ் எல்லாம் கிடைக்கிது. என்னுடைய நண்பர் வந்து அவருடைய காருக்காக வாங்க போயிருந்தார். அப்போ எடுத்து கொடுத்த வீடியோ வச்சு தாங்க நம்ம இந்த வீடியோவை டோட்டலாகவே மேக் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அதே மாதிரி நம்ம சொல்லக்கூடிய பிஸ்னஸ்ஸு நீங்கள் எங்கேயாவது சப்போஸ் பார்த்துருந்தாலோ கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரியுங்க. அதே மாதிரி வேறு உங்களுக்கு எந்த ஏரியாவிலையாவது வந்து கார் வாஷ் பண்ணக்கூடிய நபர் தேவை, இந்த மாதிரி வந்து இருந்தால் எங்களுக்கு ரெக்குவயர்மெண்ட்டு இருக்குது அப்படின்றாலும் நீங்கள் சொன்னீங்கன்னாலும் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, bye.